வணக்கம் மெய் அன்பர்களே, இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது இதுவரை தமிழ் தொலைக்காட்சியிலேயே பார்த்துருக்க மாட்டீங்க. திருக்கழுக்குன்றத்துக்கு பின்புறமான ஒரு மலை குகை இருக்குது. அந்த குகையை தான் நான் செல்ல போகிறோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விருட்சமான ஆலமரம், ஆலம் விழுதுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வழியாக தான் செல்ல போகிறோம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா ஜெகநாத்புரி சுவாமிகள் அப்படின்ற ஒருத்தர் வந்து 20 ஆண்டுகளாக மேலே இருந்திருக்காங்க. அவர் சித்த வைத்தியத்தில் மிகப்பெரிய பேர் பெற்றவராக விளங்கியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் 20 ஆண்டுகளும் நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த சித்த வைத்தியத்தில் மிக புகழ்பெற்று விளங்கியிருக்காரு. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தமாக ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடமா இருக்குது. இந்த பின்புறத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க போகிறீங்க. அங்கேருந்து பார்க்கும்போது திருக்கழுக்குன்றத்தோட மலைக்கோவில் இங்கேருந்து தெரியும் உங்களுக்கு. இப்போ எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க மலைக்கோவிலை. இந்த கோவிலில் உங்களுக்கே தெரியும், 2 கழுகுகள் வரும். இந்த கழுகுகள் வந்து குளத்தில் குளிச்சுட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிடும். சாப்பிட்டு அந்த பிரசாதத்தை எல்லாத்தையும் நமக்கு எல்லா மக்களுக்கும் வந்து எல்லா பிரசாதத்துலையும் கலந்து கொடுப்பாங்க. ஒரு காலத்தில் இந்த திருக்கழுகு குன்றம், இந்த கழுகோடைய குன்று தான் இது. அது திருக்கழி குன்றமாக மாறிவிட்டது பிற்காலத்தில். நம்ம அதுக்கு பின்னாடி தான் நம்ம வந்து இப்போது இன்னும் இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தது நம்ம மேலே ஏறுவதற்கான இடத்தை நாம் தேடிக்கொண்டு, ஏன்னா இது யாரும் 20 ஆண்டுகளாக மக்கள் போகாததால் அந்த இடத்துல ரொம்ப முள், இந்த நெருஞ்சி முள் மிக அதிகமாக இருக்குது. இதை தாண்டி அங்கே என்ன தான் இருக்குது அப்படின்றத இப்போ நாம் பார்க்குறதுக்காக போக போகிறோம். நீங்களும் தயாராகுங்க. இது வரைக்கும் எந்த தொலைக்காட்சியும் இதை படம் பிடிக்கவில்லை. நாம் தான் அதை படம் பிடிக்க போகிறோம். இப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கே பார்த்தாலும் ஒரு அந்த ஒரு ஒரு ஃபாரஸ்டோடைய அந்த இது இருக்குது. இப்போ யோசித்து நடக்க ஆரம்பிக்கிறோம். எங்களுக்கு நடக்கும் பொழுது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அந்த ஊர் மக்கள் கொஞ்சம் பயமுறுத்துனாங்க. அங்கே ஆட்கள் இல்லை, போகிறதில்ல, நாங்கள் ஜாக்கிரதையாக போங்க, பாம்புகள் நடமாட்டம் கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எங்கள் கூட அந்த ஊர் மக்களில் ஒருத்தர், நீங்கள் வாங்க ஐயா நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாரு. அவர் தான் முன்னாடி போயின்னு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போது அங்கேயே கண்டெடுத்த ஒரு சிவனை வந்து மிக அழகாக பிரதிஷ்டை செய்கிறதுக்காக எல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கான முயற்சியும் தற்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நம்ம அந்த முள்வெளியை நோக்கி பயணம் பண்ணுறோம். நீங்கள் பார்ப்பீங்க இது எவ்வளோ சிரமமான இடம்னு. இப்படிப்பட்ட இடத்துல அந்த மனிதர் 20 ஆண்டுகள் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னு நான் ஏறும்போது நினச்சி பார்த்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படிப்பா மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காலை வைக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த வழுக்கல்கள் அதை வழுக்கி விடுது, கீழே விழுந்துருமோன்ற பயம். இன்னொரு பக்கம் என் கூட வந்தவர்களுக்கெல்லாம் நெருஞ்சி முள் குத்திடுச்சு, இப்படி போகலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மனநிலை கூட இருந்தது எங்களுக்கு. அதை தாண்டி இந்த மனிதனுக்கு ஒரு தேடுதல் இருக்கும். அந்த தேடுதலின் விளைவாக தான் நாங்கள் வந்து இதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நீங்களும் பார்ப்பீங்க, பாருங்கள், சுத்தமாக இங்கே வழி அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா மக்கள் அந்த பக்கம் போகிறதே இல்லைன்றதால ஒரு 4 பேர் நடந்திருந்தால் கூட அந்த இடத்துல ஒரு வழி ஏற்பட்டிருக்கும். அதனால் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த இடத்த ஏறணும் நாங்கள். இந்த ஜெகநாத் பூரி சுவாமிகள் சித்த வைத்தியம் மேலே இருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. 20 ஆண்டுகள் இருந்திருக்காங்கன்னும் போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. எனக்கு மிகப்பெரிய ஒரு வியப்பை தந்த ஒரு இடம் இது. ஏன்னா நான் ஏற்கனவே பொதிகை மலையிலிருந்து இமயமலை வரைக்கும் சென்றிருக்கிறேன். அதுக்கான அனுபவங்களும் இருக்கிறது. அதை பற்றி பின் வாரங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் நிறைய விஷயங்களை சொல்ல இருக்கேன். பொதிகை மலைன்னா என்ன, அகத்திய பெருமான் அங்கே என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, இன்றைக்கும் அவருடைய அந்த ஆத்மா ஸ்வரூபம் அங்கே இருக்குது, அது எப்படி காட்சி அளிக்கிறதுன்றதெல்லாம் பின்னால் வரும், நம்ம பார்க்கலாம் கண்டிப்பாக. அதை பாருங்கள், அங்கே தான் அப்படியே பொறுமையாக போயின்னு இருக்கோம். என்ன சொல்கிறது, ஒரு மலைக்கு உள்ள ஒரு சிறிய குகை மாதிரி ஒரு இடம். அதை அவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப அதை பார்க்கும்போது வியப்பு, இன்னொரு பக்கம் பயம். என்ன நடக்க போகுது அடுத்து, அவங்க வேறு இது இருக்கும் அது இருக்கும் சொல்லிட்டாங்களே அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி தேடுதல் என்ற ஒரு வார்த்தைக்கு நாம் எதுவும் அதுக்கு தேடணும்னு முடிவு பண்ணிட்டா அதற்கு வார்த்தைகளே இல்லை, தேடி தான் ஆகணும், பார்த்து தான் ஆகணும் நாமளே நினச்சிட்டு இருப்போம். அப்படி அந்த குகையை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி புது ஜெகநாத் சுவாமிகள் ஏற்படுத்துனது இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேலாக நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதற்கு முன்னாடியே இந்த குகை இருந்திருக்கு. அவர் தனக்கு எப்படி உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக அவர் அந்த குகையை வந்து தனக்கு தகுந்தாற்போல் வழி அமைச்சிருக்காங்க. நீங்கள் பார்ப்பீங்க, எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்களா நடக்கிறதுக்கு இடமே இல்லை, வெறும் முள் வேலிகளாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த நெருஞ்சி முள் இருந்துட்டு தான் இருக்குது. எனக்கே முகத்தில் 2-3 இடத்துல தைச்சிருச்சு. இந்த நெறிஞ்ச முள்கள்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிட்ட நெருங்கிட்டோம். என்ன அழகான சின்ன குகை, ரொம்ப அழகாக இருக்குது. பக்கத்தில் போக போகிறோம். ரொம்ப ஆவல், ரொம்ப சந்தோஷம். இதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கிட்ட நெருங்க நெருங்க ஒரு மனசுக்குள்ளே ஒரு எப்படி பார்க்க போகிறோம், அதுக்குள்ளே என்ன இருக்க போகுது, மகான்கள்லாம் தியானம் தவம்னு இப்படிலாம் இருக்காங்க, ஏதோ உள்ளெல்லாம் இருக்காங்க. நம்ம சும்மா வீட்டில் உக்காந்துன்னு இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு பண்ணின்னு இருக்கோம். முக்தி என்றது ஒரு பெரிய விஷயம் போல் இருக்குது. அதை நோக்கி செல்லும் பொழுது நிறைய இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் பார்த்தா தான் போல் இருக்குது. அந்த உள்ளே நுழையிறோம். பார்த்தீங்கன்னா என்னப்பா அதுக்கான தனி ஒரு அதிர்வலை உள்ளே இருக்குது. அதை உணர்றோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டு அவர் படுத்துட்டு இருக்க அறையை பார்க்குறோம். அப்படியே வந்தால் நேராக அவரோட தியானம் பண்ணுற அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமாக பயந்து பயந்து தான் காலை எடுத்து வச்சுட்டுருக்கோம். ஏன்னா போகும்போதே சொன்னாங்க, எது வேணாலும் இருக்கலாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க அப்படி சொன்னாங்க. அந்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், உள்ளே நுழையிற அந்த பார்த்தீங்களா ஒரு சின்னதாக ஒரு 2.5க்கு 2 என்ற சைஸில் தான் இருக்குது. அது உள்ளே போகும்போது நல்ல வேலை அதை பார்த்துட்டு அவர் கூடவே இருந்த 5 வருஷம் கூட இருந்திருக்கார் சிறு வயதில். அவர் கூட வந்தார். ஐயாவை பற்றி நிறைய வைத்தியம் பண்ணுவாங்க, நிறைய விஷயம் முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறோமே, அது உள்ளே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருட்டு, அதனால் உள்ளே வௌவால் பறக்குது. அது சரியாக இந்த எங்களால் கவர் பண்ண முடியல. அதெல்லாம் பறக்கிறதெல்லாம் வௌவால் தான். அது ஒரு அந்த இடத்து உள்ளே நுழையலாமா வேண்டாமான்னு பார்த்தோம். உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு ஆத்மா ரொம்ப பவராக இருக்கா மாதிரி இருந்தது. இது வேண்டாம், நம்ம எதுக்கு இந்த சோதனையை எடுக்கணும்னு சொல்லிட்டு வெறும் அந்த இடத்துலேருந்து அப்படியே அங்கேயே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அமர்ந்து ஐயாவை பற்றி சில விஷயங்களை கேட்டுட்டு இருந்தோம். பார்த்தீங்களா, இந்த ஒவ்வொரு இடமும் இன்றைக்கி 20 ஆண்டுகள் புழக்கம் இல்லாததால் அந்த இடங்கள்லாம் ரொம்ப ஒரு பயமுறுத்துகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அவர் இருந்த காலத்தில் அவ்வளோ கூட்டம் வருமா வைத்தியத்துக்காக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இடமே மாறுபட்டு இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு அந்தந்த ஒரு காலகட்டம் வரும்பொழுது அது இது மாறுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதுவும் ஒரு நாள் பிரமிப்பான ஒரு சூழ்நிலைக்கு மாறும்னு நாங்கள் நம்புகிறோம்.
பெரியவங்க பெரியவங்க தான். இவ்வளோ முயற்சிகளை இவ்வளோ தூரம் வந்து இதற்குள்ளே 20 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்கன்னா மிகப்பெரிய விஷயம். இயற்கை அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செஞ்சுருக்கு. பஞ்சபூதங்கள் அவங்களுக்கு அனுசரணையாக இருந்திருக்கு. அந்த காரணத்தால் தான் அவங்க இதெல்லாம் பண்ண முடிஞ்சது. அதுதான் அண்டத்தோடைய வேலை பிண்டத்தின் ஆசை நிறைவேற்றுவது, பிண்டத்தின் வேலை அண்டத்திற்கு பிடித்தாற்போல் வாழ்வதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க அண்டத்துக்கு பிடிக்கிற மாதிரி வாழணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கடுமையான சோதனைகளுக்கு உட்பட்டு இருக்காங்க. நம்ம என்னன்னா அழகாக ஈஸியாக உக்காந்துட்டு தியானம் பண்ணுறேன் தவம் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் தியானம், தவம், சமாதி நிலை இதெல்லாம் ரொம்ப கடுமையான முயற்சி. அதனால் இன்றைக்கி இந்த குகையை நான் பார்க்குறத என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்குன்னு நம்புகிறேன் நான். அதனால் இதை நீங்களும் பாருங்கள். முடிஞ்சால் இந்த பக்கம் வர முடியுமானால் கண்டிப்பாக வாங்க. இந்த ரொம்ப பாருங்கள், ரொம்ப பொறுமை இருந்தால் மட்டும்தான் இது உள்ளே போயிட்டு இருந்து இந்த மாதிரி நம்மளால் நுழையக்கூட முடியாத நிலையில் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் வெளிப்புறத்தோடைய அமைப்பு. ஆனால் நாங்கள் இதை பார்த்துட்டோம். அடுத்ததாக இதே மாதிரி யாரும் போகாத இடங்களுக்கு போகலான்னு முடிவு எடுத்திருக்கோம். எங்களுக்கும் இந்த இயற்கை தான் துணை புரியும்னு சொல்லி நான் இந்த நிகழ்வுலேருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.